அனைவருக்கும் வணக்கங்க. இப்ப நான் எங்க இருக்கேன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆத்துல இருக்கேன். அப்படியே ஓடுற தண்ணிங்க கிளியரா இருக்கு. சரிங்களா? அப்படியே க பார்த்தாலே கிளியரா உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? இந்த ஆறு வந்து ஆத்துல குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிருங்க. சரிங்களா? ஆத்துல குளிச்சோம், இந்த மாதிரி ஓடுற தண்ணியில குளிக்கிறோம் அப்படின்னா, மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரத்த ஓட்டம் சீராகும். ஓகேங்களா? அதே மாதிரி புத்துணர்வு கிடைக்கும். இப்போ நம்ம கிராமத்துல எல்லாம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் திருநெல்வேலி பக்கம் போயிருந்தேன். கோயில் பக்கத்துலேயே ஒரு ஆறு போயிட்டு இருக்கும். அந்த ஆத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றவங்க துவைச்சு அங்கேயே குளிச்சுட்டு போறாங்க. அப்போ என்னன்னா, ஒரு மூணு மணிக்கு வந்து துவைச்சு குளிச்சுட்டு போறாங்க. வேலைக்கு போயிட்டு அப்படியே இந்த டிஃபன் பாக்ஸோட கூடையோட வர்றாங்க. அப்போ கிராமத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆறு பக்கத்துல இருக்கு அப்படின்னா டெய்லி அவங்க குளிக்கிறதுனால அவங்க எப்படி இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. டவுன்ல இருக்கிற இருக்கிறவங்கள விட நீ கிராமத்துல கிராமத்துக்குள்ள இருக்கிறவங்க பாருங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஆறு பக்கத்துல இருக்கும். அதே மாதிரி இயற்கையான உணவுகள் எடுத்துப்பாங்க. அதனால நம்ம வந்து நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது ஆறு, இந்த மாதிரி ஆறு, அருவி, கடல் குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் விலகி ஒரு நேர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு கண்டிப்பா வரும். அதே மாதிரி சந்திரன்னா என்ன, மனசு. நம்ம மனசு ஹாப்பி ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஓடுற தண்ணி அப்படிங்கறதுனால ரத்த ஓட்டம் சீராகும். உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைச்சு, அதே உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த நம்ம உடல்ல இருக்கிற அந்த இதை ஹீட் எல்லாமே வந்து என்ன ஆயிருங்க, சரியாயிரும். அதே மாதிரி பண தடைகள் சரியாகும். சரிங்களா? அதனால நீங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த மாதிரி ஆறை பாக்குறீங்க அப்படின்னா எல்லாரும் குளிங்க. ஆறு அருவியில குளிங்க. கண்டிப்பா அதாவது நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். ஆஹ் இன்னைக்கு நான் எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. சரிங்களா? பாத்தீங்கன்னா கிளியரா இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நீங்க எல்லாரும் வந்து ஜெயிக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.